ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ, தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட கட்சியின் அரசியல் குழு நேற்று மாலை கூடிய போது மொட்டு சின்னத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தின் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு கொழும்பில் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியது. அந்த கலந்துரையாடலில் பங்கேற்றவர்களில் அமைச்சரவை அமைச்சர்களும் அடங்கியிருந்தனர். தற்போதைய ஜனாதிபதியுடன் இணைந்து எதிர்கால நடவடிக்கையை தொடர தாம் தீர்மானித்துள்ளதாக கலந்துரையாடலின் பின்னர் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர்.
පැහැදිලිවම රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ස්වාධීන අපේක්ෂක විදිහට තමයි ඉදිරිපත් වෙන්නේ.
ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுகின்றார்.
ඒකෙදි ඉන්න ඕන කෙනෙකුට රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට සහයෝගය ලබා දීමේ හැකියාව තියෙනවා.
எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க எவரும் முன்வர முடியும்.
පාට පක්ෂ පටු දේශපාලන අරමුණු කියන කාරණාවට ඔබට ගිහිල්ලා ප්‍රතිපත්තියක් වෙනුවෙන් එකතු වෙලා වැඩ කරන්න පුළුවන් අවස්ථාව තමයි අද නිර්මාණය වෙලා තියෙන්නේ.
கட்சி, நிறம், குறுகிய அரசியல் நோக்கங்களுக்கு அப்பால் சென்று ஒரு கொள்கைக்காக ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான சந்தர்ப்பம் இன்று கிடைத்துள்ளது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த ஆட்சியை தொடர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பொதுஜன பெரமுனவின் 75க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இணைந்துள்ளனர்.
මම හිතනවා පොදුජන පෙරමුණේ මන්ත්‍රීවරු 75කට අධික ප්‍රමාණයක් වර්තමාන ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා තවදුරටත් මේ පාලනය ගෙන යා යුතුයි කියන ස්ථාවරයේ ඉන්නවා.
அரசியல் குழு என நியமிக்கப்பட்டிருந்தவர்களில் ஒரு தேர்தலேனும் போட்டியிட்டவர்கள் இருந்தார்களா என கேட்க விரும்புகின்றோம்.
ඔය දේශපාලන මණ්ඩලය කියලා පත් කරන් හිටපු අය අපි අහන්න කැමති එක ඡන්දයක් ඉල්ලපු අය ඉන්නවද කියලා.
ஆகவே நாம் குழப்பமடையப் போவதில்லை. சில கட்சிகள் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சார்ந்த மக்களும் இன்று பொதுவான நிலைப்பாட்டை கொண்டுள்ளனர்.
ඒ නිසා අපි කලබල වෙන්නේ නෑ. මොකද සමස්ත ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ ජනතාව අද ඉන්නේ පොදු මතයක.
ஆகவே இந்த விடயத்தை புரிந்து கொண்டு அந்த குழுவும் அனைவரும் ஒன்றிணைந்து செய்யக்கூடிய தீர்மானம் ஒன்றை எடுக்கும் என நான் நம்புகின்றேன்.
අපි විශ්වාස කරනවා දැන්වත් තව ඉදිරියේදීවත් මේ කාරණේ සම්බන්ධයෙන් ඔය කුණා කණ්ඩායම තේරුම් අරගෙන සියලුම කණ්ඩායම එකට යන්න පුළුවන් තීරණයක් ගනී කියලා.
இன்னும் உள்ளது, இன்னும் காலம் உள்ளது. நாங்கள் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியின் அங்கத்துவத்தை பெற்றுக்கொள்ள மாட்டோம்.
තාම කාලෙ වැඩි නෑ. අපි කිසි වෙලාවක එක්සත් ජාතික පක්ෂයේ සමාජිකත්වය ගන්නේ නෑ.